அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நல்குரவு, kural எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து. நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். வறுமை என்னும் துன்பத்திற்குள் பல்வேறு விதமான துன்பங்கள், வறுமை எனும் பெரும் துன்பத்திற்குள் பல்வேறு விதமான துன்பங்கள் சென்று சேரும். Many sufferings will come to those who has the mega suffering called as poverty. இதற்கு என்னுடைய துடிப்பா, பல துயரங்கள் வந்தடையும் வறுமை என்னும் பெரும் துயருள். பல துயரங்கள் வந்தடையும் வறுமை என்னும் பெரும் துயருள். ஐயன் என்ன சொல்றாருன்னா, துன்பங்கள் பலவிதம் அப்படின்னு பிரிச்சர்றார். என்னென்ன துன்பங்கள்? உணவில்லாமை, நல்லுடை இல்லாமை, நல் உறைவிடம் இல்லாமை, நற்கல்வி இல்லாமை, நற்தொழில் இல்லாமை, நற்பண்புகள் இல்லாமை, நற்குணங்கள் இல்லாமை. இப்படி இது கூட இல்லாதமே நிறைய சேர்த்திக்கலாம். கார் இல்லாமை, சைக்கிள் இல்லாமை, டூ வீலர் இல்லாமை, அந்த மாதிரி நிறைய சேர்த்திக்கலாம். நம்ம நகை மோதிரம் இல்லாமை, செயின் இல்லாமை, இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். சொந்த வீடு இல்லாமை, சொந்த நிலம் இல்லாமை, இப்படி எது வேணா சேர்த்திக்கலாம். இது எல்லாம் இல்லாதனால அவர்களுக்கு துன்பங்கள் வரும். நல்லா கல்வி படிக்கலைன்னா என்ன ஆகும்? பணம் கொடுத்தா படிக்க வேண்டியது இருக்கு. அது இருமொழி கொள்கையா இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கையா இருந்தாலும் சரி. அரசாங்க பள்ளிகள் இருமொழி கொள்கை நடத்துகின்றன, அதுக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா அங்க படிச்சா மட்டும் போதுமா? அதுக்கு தனியாக வகுப்புகள் தேவையில்லையா? பிரைவேட் டியூஷன் தேவையில்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. தனியார் பள்ளிகளை சொல்லவே வேண்டியதில்லை. நீங்க மும்மொழிக்கும் சேர்ந்து முப்பது மொழிக்கான பணத்தை கட்ட வேண்டியது இருக்கும். இப்படி கல்விக்கும் செலவு, மருத்துவத்துக்கும் அதே மாதிரிதான். அரசாங்க மருத்துவமனைக்கும் தனியார் மருத்துவமனைக்கும் ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அங்கேயும் காசு இருந்தால் அரசாங்க மருத்துவமனையிலுமே தனியாக கவனிக்கப்படும். காசு இல்லாதவனுக்கு அரசாங்க மருத்துவமனையிலையும் மோசமான சிகிச்சை தான் அளிக்கப்படும். இப்படி பணம் இல்லை, வறுமை, ஏழ்மை, நல்குரவுன்னா எல்லா விதமான துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொன்றுலையும் அவன் இந்த வேகாத வெயில்ல பஸ்ல ஏறி போக வேண்டியது இருக்கும், சைக்கிளை மூச்சுக்கிட்டு போக வேண்டியது இருக்கும், ஒரு ஏசி கார்ல போக முடியாம போகும். இதெல்லாம் வறுமையினுடைய இன்னல்கள் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்க நிறைய யோசிக்கலாம். இந்த துன்பங்கள்லாம் எங்க வந்து எப்ப வந்து சேரும்னா, அந்த வறுமை என்னும் பெரும் துன்பத்திற்குள். ஒரு பெரிய பையங்க, பெரிய பை, அந்த பைக்குள்ள குட்டி குட்டியா நிறைய பை போட்டு வைக்கிறோம். அந்த பை ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு பொருள் வைக்கிறோம். அந்த பெரிய பைங்கிறதான் வறுமை. அதுக்குன்னு தனியா துன்பங்கள் கிடையாது. அதுக்குள்ள இத்தனை குட்டி குட்டி பைகள் இருக்கு, அது ஒவ்வொன்றுக்குள்ள இருக்கிற பொருள்கள் தான் துன்பம் அப்படின்னு ஐயன் சொல்றாரு. இதற்கான பொருளை துரோணாச்சாரியார் அப்படிங்கிறவர் நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். கர்ணன்கிற திரைப்படத்திலையும் பார்த்திருப்போம். மகாபாரதத்தை திரை தொடர் தொடராக பார்த்தாலும் அதுலேயும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் துரோணா துரோணாச்சாரியாருங்கிற அந்த ஒரு பாத்திரம். அந்த துரோணர் யாருன்னா, அவர் ஒரு பரசுராமன் சென்று கல்வி கற்றவர். மிகச்சிறந்த கல்விமான், மிகச்சிறந்த வில்வித்தையாளர், மிகச்சிறந்த போராளி. அவர் கூடவே ஒருத்தன் வந்து கல்வி கற்றிருக்கான். அவன் தான் பாஞ்சால நாட்டினுடைய அரசன் துருபதன் அப்படிங்கிறவன். அவனுக்கு ஒழுங்கா படிப்பு வரல. இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் படிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னா, நான் படிச்ச வகுப்புலேயே அது உண்டு. ஆசிரியர் வந்து சில ஒரு மக்குமானவனுக்கு சொல்லிக் கொடுப்பாரு, ஏறவே ஏறாது. கடைசியில வந்து அவன் ஆசிரியர் ரொம்ப வெறுத்து போய், நீ உருப்படவே மாட்டடா, நீ ஆடு மேய்க்கத்தான் லாக்கிட்டு போயிடுவார் அவர். ஆனா அந்த வகுப்புலேயே முதல் வகுப்பு மதிப்பெண் எடுக்கிறான் இல்லையா, அந்த மாணவன் வந்து அந்த கடைசி மக்குமானவன் மேல அவன் நண்பனா கூட இருக்கலாம், ஒரு கருணை கொண்டு சொல்லிக் கொடுத்து கடைசியில் அவன் பாஸ் ஆகி போயிடுவான். அந்த மாதிரி இந்த துருபதனுக்கு வில்வித்தையே வரலன்னு சொல்லிட்டு பரசுராமன் கோச்சிக்கிட்டு போயிட்டார். நம்ம துரோணர் என்ன பண்ணாரு, துருபதன்ட்ட போய், டேய் பரவாயில்ல கவலைப்படாது, நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியும்படியான எளிமையான முறையில சொல்லிக் கொடுத்து, சமஸ்கிருதத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்கல, அவனுக்கு தெரிஞ்ச மொழியில சொல்லிக் கொடுத்து அவனுக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுத்துட்டாரு. கற்றுக் கொடுத்துட்டு துருபதன் வந்து அப்போ வந்து ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமான, நம்ம வாக்குறுதி நிறைய கொடுப்போம்ல மனைவி கிட்ட கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி அவனும் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டான் துருபதனும். நீ உனக்கு எப்ப தேவைனாலும் என் நாட்டுக்கு வா, நான் வந்து என் நாட்டுல பாதி உனக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டான். இங்க ரெண்டு பேரும் கல்வி கற்று அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அவன் துருபதன் அரசன் ஆயிட்டான். துரோணர் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. அங்க அஸ்வதாமன் அவனுடைய மகன், அவனுக்கு பால், சின்ன குழந்தை, அவனுக்கு வந்து பால் இல்லை குடிக்கிறதுக்கு, வீட்டுல பசுமாடு கூட இல்லை. கிருபின்னு அவருடைய மனைவி, துரோணருடைய மனைவி. அவ பொறுத்து பொறுத்து பாக்குறா. கடைசியில் துரோணர்ட்ட சொல்றா, ஏங்க நீங்க தான் துருபதன் இந்த மாதிரி அவர் அங்க நடந்தது வந்து மனைவிட்டு சொல்லிட்டார். சொன்னதுனால கிருபி திருப்பி துருபதன் சொல்லியிருக்காரு, மன்னிக்கவும் துரோணர்ட்ட சொல்லியிருக்கிறார், ஏங்க துருபதன் தான் உங்களுக்கு பாதி நாட்டை தரனாங்களே, போங்க போய் ஏதாவது ஒரு ரெண்டு பசுமாடாவது வாங்கிட்டு வாங்கன்னு போயிருக்காரு. இவனும் போய் துரோணரும் போய் பாதி நாட்டெல்லாம் கேட்க ஐடியால போகல, ஏதோ கொடுக்கறத வாங்கிட்டு வருவோம், ரெண்டு பசுமாடோ இல்லை வேற ஏதாவது கொடுத்தானா வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போய் யாசகம் கேட்கற மாதிரி தான் போய் கேட்டிருக்காரு. அவன் நட்புங்கிற உரிமையிலையும் அவன் கொடுத்த வாக்குறுதியும், அது தேர்தல் வாக்குறுதி மாதிரிங்கிறது துரோணருக்கு தெரியல. சோ அந்த வாக்குறுதியை நம்பி இவர் போய் கேட்டிருக்காரு. அவன் துருபதன் தன் நாட்டுக்கு வந்து அவன் எல்லா இன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒருத்தன் வந்து யாசகம் கேட்டா கோபம் வருமா வராதா? அவனை நண்பன் வேற சொல்லி கேட்கறான். அப்ப மத்தவங்க மேல அவனுடைய இமேஜ் என்ன ஆகுறது? அதனால உனக்கு அப்புறம் எப்படா சொன்னேன் அப்படி சொன்னாலும் தர வேண்டியதில்லை போடான்னு திருப்பி அனுப்பிச்சார், அவமானப்படுத்தி அனுப்பிச்சார். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் துரோணர் அவனை பழிவாங்க வேண்டும் என்று கௌரவர்களையும் பாண்டவர்களையும் நல்லபடியாக ஆசிரியராக இருந்து கற்றுக் கொடுத்து அந்த துருபதனை போய் வென்று இழுத்து வந்து கடைசியில் அதில் பாதி நாட்டுக்கு மேல் அவனிடம் வாங்குகிறார். அந்த வறுமைதான் அவரை அந்த மாதிரி ஒரு சூளுரைக்க வைத்தது. அந்த வறுமைதான் அவருக்கு வந்து பழிவாங்கும் உணர்வை தூண்டியது. அந்த மாதிரி வறுமை, பொறாமை, சுயநலம், கள் உண்ணுதல், அதுவும் கள்ளச்சாராயம் உண்ணுதல், சூதாட்டத்தில் ஈடுபடுதல், திருடுதல், பொய் பேசுதல், கொலை புரிதல், இந்த மாதிரி பல்வகையான குற்றச்செயல்களுக்கும் காரணம் வறுமைதான். அந்த குற்றச்செயல்கள் மூலமாகவும் உனக்கு விளையதில்லையா துன்பங்கள், அதற்கும் வறுமைதான் காரணம் அப்படின்னு ஐயன் மிக அற்புதமாக இந்த குறளை சொல்லியிருக்காரு.
நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்களும் சென்று படும், வந்துவிடும் சொல்லல. வறுமை தனியா வச்சிருக்காரு, அந்த வறுமைக்குள்ள போய் இதெல்லாம் போய் பூந்துக்கும். நீ மனசு வச்சுன்னா வறுமை ஒட்டிக்கா விளக்கியே விட்டுறலாம், துரத்தியே அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை எங்க ஐயன் சொல்றாரு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநகர், விஜயகிரம், சேலம், கள்ளக்குறிச்சி. நல்ல நன்றி. டாக்டர் செல்வ சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.